வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசியில் முக்கியமான இடத்துல பஸ் ஸ்டாப், ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லா ஸ்பெசிலிட்டியுமே இருக்கிற இடத்து பக்கத்தில் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம Tenkasi Kuthukkalvalasai ஐடி முக்கு ரவுண்டான பக்கத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அப்படியே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, RTO office, VO office, panchayat office, hyper market, bus stop எல்லா ஸ்பெசிலிட்டியுமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஹாஸ்பிட்டல் கூட பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இதில் 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஈஸ்ட் கார்னர் ஃப்ளாட்டில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்கவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. குத்துக்கல்வலசை ஐடி கிரவுண்டானிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஹாலோட சைஸ் 16க்கு 16ங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான ஹாலாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் 10க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பின்னாடி புறவாசலும் ஒரு புறவாசல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக செல்ஃப் நிறைய அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் காலி இடம் கொடுத்துருக்காங்க. தென் பக்கத்தில் ஒரு வாசலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பர் வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த டோருக்கு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் மார்மனைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமுக்கு ஏர் வென்டிலேஷனுக்காக 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். உங்களுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்களோட சிவில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வீட்டோட அடுத்த பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸும் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லாமல் Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட ஆஃபீஸ் Tenkasi Melamasi வீதியில் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Kuthukkalvalasai RTO office, VO office, panchayat office எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப், ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லா ஸ்பெசிலிட்டியுமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இதுக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்குது. பார்க்கிங்கோட சைஸ் 11க்கு 17ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கில் போர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு திசையில் வீட்டோட போர் அமைச்சிருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் அந்த பக்கம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ்க்கு கீழே ஒரு போர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.